செம மழை. நான் மழையில் அப்படியே குளிச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுக்க வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அது எப்படி இருக்குது மழை. அது மட்டும் இல்லை, இதான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. மழை பெய்தா? ஆனால் பயங்கர மழை பெய்யுது. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அப்படியே நின்றுட்டு ஜனங்கள்லாம் ஒதுங்கி நிற்கி. ஓகே, பஸ் ஸ்டாண்டு சின்ன மழை தான். எப்படி அப்படி தண்ணி வருது. தண்ணி போகிறது பார்க்க முடியுதா? சரியா தெரியலையோ? இப்போ பாருங்க, தெரியுதா? இந்த ஓடை எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளது. எப்படி தண்ணி முக்கி போகுது. இதுதான் போனோம். நம்ம வண்டி இப்படி எடுத்து தான் வர முடியுது. இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஓடை தெரு. பக்கம் கேமரா இது, அவ்வளோதான். இது அப்படி பேசினா என் வீடு இந்த பக்கம் வரும். சரிதானா? அப்படியே வீட்டு பக்கம் பின் பக்கத்து பக்கத்தில் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? அப்படியே சரி, இது நம்ம தெரு. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தண்ணி எவ்வளோ வருதுன்னு இங்கேருந்து பார்க்க முடியுதா? கொஞ்சோண்டு வருது.
For more updates, subscribe to our channel, click the show links and enjoy watching the videos.
பெரிய மழை பெய்தா நிறைய தண்ணி வரும். பார்ப்போம், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கான்னு. okay, bye bye. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.